மிதுன ராசி அன்பர்களே, நவகிரகங்களால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. கிரக நிலவரங்கள் எந்த இடத்துல இருந்து என்ன பலன்களை உங்கள் ராசிக்கு தருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நாள் வரைக்குமே கஷ்டன்றது சாதாரண விஷயமே கிடையாது. மிதுன ராசிக்கு ரொம்ப பெரிய கஷ்டங்களை எல்லாம் தாங்கி தூக்கி கடாசிட்டு வந்தவங்க தான் நீங்களாம். நிறைய இடத்துல அவ்வளோ பிரச்சனைகள். ஒரு முறை பிரச்சனை, ரெண்டு முறை பிரச்சனைனா பரவாயில்ல, எப்போ பார்த்தாலுமே பிரச்சனையிலே தாங்க இருக்கிறேன். என்னங்க எனக்கு பிரச்சனை பிரச்சனை, அப்புறம் இனிமே மட்டும் எப்படிங்க மாறும்னா மாறுங்க, எல்லாமே மாறும். கண்டிப்பாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் மாறி தான் தீரணும் வாழ்க்கை. அது வரைக்கும் நாம் பொறுமையாக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தாங்கிக்கிட்டு இறைவன் பேரை சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கடமையை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் உறுதியான வெற்றி வாழ்க்கையில் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் குடும்பத்திற்காக தன்னையே தியாகம் பண்ணுறவங்கன்னு கூட சொல்லலாம். குடும்பம் தான் அவங்களுக்கு ரொம்ப குடும்பம், என் குடும்பம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க உறுதியாக இருப்பாங்க. தாய் தகப்பனுக்கு மரியாதை கொடுப்பாங்க. மனைவி கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு, குழந்தைகள் எல்லாருக்கும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அவங்கள உழைச்சி அவங்க உடம்ப கூட அந்த அளவுக்கு பார்த்துக்க மாட்டாங்க. குடும்பத்தை உறவுகளுக்கு தான் மரியாதை. இப்படிப்பட்டவங்கள குடும்ப உறவினர்கள் கிட்ட இருந்தே பிரித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க பேரில் பொறாமை வந்துடும். குடும்பத்துக்காக இப்படி இருக்கிறாங்களே, குடும்பத்தை அப்படி பார்த்துக்கிறாங்களேன்ட்டு பொறாமையில் நிறைய பேர் இவங்களை பற்றி தப்பாக சொல்லி குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய அடிக்கடிக்கு சண்டைலாம் வந்திருக்கும். இதையெல்லாம் செய்யறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க இவங்க வாழ்க்கையில். அந்த கிரகங்களும் அதற்கு சப்போர்ட் பண்ணதோட விளைவு தான் அதெல்லாம். ஒன்று வேற ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. ஆனால் நிச்சயமாக அது நிரந்தரம் கிடையாது. அந்த காலகட்டத்துக்கு அந்த நிமிஷத்துக்கு ஒரு சின்ன குழப்பம், மனசங்கடம், கவலை, வ வருத்தம், இதை எல்லாத்தையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும் பொழுது என்னடா இது, நம்ம வாழ்க்கையில் என்ன, நாம் எந்த கெடுதலுமே நினைக்கல, ஆனால் நமக்கு மட்டும் எல்லாமே நடந்துட்டுருக்கேன்னு நினைப்பாங்க. பொருளாதார இழப்பெல்லாம் நிறைய. இவங்களை எளிமையாக ஏமாற்றுவாங்க. இவங்க குடும்ப பேரை சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு விதத்தில் இவங்க எதுக்கு பலகீனமானவர்கள்னு தெரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு இவங்க எளிமையாக தான் இருப்பாங்க. டெரராக இருந்தால் தானே கிட்ட வராமல் அப்படியே ஓடி போகிறதுக்கு. இவங்க தான் எளிமையாக இருக்கிறாங்களே, யாராக இருந்தாலும் வந்து பேசிட்டு அப்படியே இவங்க கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கே திருப்பி ஏமாத்தத்தை கொடுத்துருவாங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள். இப்போ மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அதனால தான் இவங்களுக்கு நிறைய அறிவு, டேலண்ட் எல்லாம் இருக்கும். புத்திசாலித்தனமாக தான் இருப்பாங்க. அவங்க பிறந்ததுலேருந்து இறக்கும் வரை புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களே இவங்க தான். இருந்தாலும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க.
ஏன்னா ஏமாறுறதுக்கு இவங்க அந்த அளவுக்கு இலகிய மனசோடு இருக்கிறது, எல்லாரையும் எளிமையாக நம்புறது, இவங்களோட எந்த வித ரகசியமும் மனசில் வச்சுக்காம ஓப்பனாக சொல்லி நிறைய இடத்துல ஏமாத்தத்தை தாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லைன்னா இவங்களுக்கு இந்த கஷ்டமே கிடையாதுங்க. ஏன்னா புதன் வந்து இவங்களோட ராசிநாதன்னும் பொழுது இவங்களோட வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கணும்? கலை நயமிக்கிறது, அழகா ரசனையோட இருக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை. ஆனால் இவங்களது கஷ்டம், கவலை, கண்ணீர்னே இருக்கிறது. இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னா இவங்க ராசிநாதன் இவங்களுக்கு சப்போர்ட் தாங்க. புதன் நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணுறார், பொருளாதார ஏற்றத்தை ஏற்படுத்துறார். புத்திசாலித்தனமாக எதையாவது சிந்திச்சு செயல்படுன்னு சொல்லிட்டு புத்திசாலி தெளிவு கொடுக்குறார். புத்தி தெளிவு, குழப்பிக்காத, தெளிவாரு, வெற்றி அடைஞ்சிடலான்னு சொல்லிட்டு அவரும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்கார். மிதுன ராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில் கஷ்டம் வேணாங்க. பழசை நினச்சி பார்க்காம இருந்துட்டாலே உங்கள் கஷ்டம் உங்களை விட்டு விலக போகுதுன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. புத்திசாலித்தனமாக மட்டும் நடந்துக்கிட்டால் போதும், வேற ஒன்றுமே தேவையில்லை. புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, சாதகமான சூழ்நிலை இருக்குது, அதற்கு தகுந்தாற்போல் நடந்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவானும் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. மிதுன ராசிக்கு இப்போ வந்து ஓரளவுக்கு சுமாரான பலன். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதம், புரிதல் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. இந்த டைம் நீங்கள் வந்து வாயை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். எதையும் சொல்லிடாதீங்க, தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா குடும்பத்துக்காக நீங்கள் அவ்வளோ தியாகம் பண்ணிட்டு சின்ன விஷயத்துக்காக ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்திக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே முடிந்த வரைக்கும் அனுசரித்து பாருங்கள், அதுதான் வாழ்க்கை. சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, விட்டு கொடுத்துறாதீங்க. அமைதியாக அவங்கள வந்து எந்த சூழ்நிலையிலையும் அவங்கள விட்டு விலகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. முதலீடு எங்கெல்லாம் முதலீடு போட்டிருக்கீங்களோ அங்கெல்லாம் லாபம் வர வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க நான் வேலைக்கு தான் போகிறேன், வேலையிலையும் நல்லா உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். பலு கிடையாது, வேலை சுமை அதிகமாக இருக்காது, ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் ஃப்ரீயாக இருப்பீங்க. வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு போகிறவங்களா இருந்தால் இப்போ போனால் நல்லா இருக்குதுங்க. நான் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்க போகிறேன், தாராளமாக போகலாம். குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறார். குரு பலன் வருவது நல்லது தான் நடக்க போகுதுங்க, தவறு கிடையாது. அதே போல் திருமண பாக்கியமும் உண்டாகுது. என்ன கரெக்டாக பார்த்து திருமணம் பண்ணிக்கணும். உங்களுக்கு செட் ஆகுமா அந்த ஃபேமிலின்னு தான் பார்க்கணும். இது ஆண் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, பெண் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, பார்க்கும் வரன் கரெக்டாக நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகுமா, நமக்கு செட் ஆகுமான்னு பார்த்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அழகாக போயிட்டே இருக்கும் லைஃப்.
பார்த்து கொஞ்சம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா நிதானமாக யோசித்து செயல்படுங்க. ஏன்னா இன்னைய ஒரு நாளோ இல்லை குறிப்பிட்ட காலமோ ஒரு வாழ்க்கை கிடையாது. திருமண பந்தன்றது நெடுநாள் பந்தம். அதனால் அதை மட்டும் நம்ம பொறுமையாக தான் செஞ்சாகணும், வேறு வழியே கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. சூரிய பகவான் நல்ல பலனை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் நான் செஞ்ச வேலைக்கு அங்கீகாரமே கிடைக்கலங்க. எந்த வேலை செய்தாலும் யாரோ செஞ்ச மாதிரி இன்னைய வரைக்கும் நான் தனியாக தான் நிற்கிற மாதிரி இருக்குன்னுவீங்க. ஆனால் இப்போ நீங்கள் செய்த வேலைக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை பாராட்ட செய்வாங்க. எல்லா இடத்துலையும் ஒரு பாராட்டுதல் கிடைச்சிட்டா பெரிய விஷயம் இல்லையா நமக்கெல்லாம். கோடி ரூபாய் இருந்தாலும் ஒரு பாராட்டு கிடைச்சாதாங்க, அதுதாங்க ஒரு கோடிக்கு சமம். இவன் தான் செஞ்சாங்க, இவங்க தான் செஞ்சாங்கன்ற ஒரு வார்த்தை நம்ம மனசை அப்படியே சந்தோஷத்துக்கு கொண்டுட்டு போகும். அதுதான், அதெல்லாம் கிடைக்க போகுது. பேர் புகழ் கிடைக்கும், அந்தஸ்து உயரும், கௌரவம் உயரும். இது நாள் வரைக்கும் அலட்சியமாக பார்த்தவங்க கூட இப்போ உங்களை பார்ப்பாங்க, நல்ல விதமாக பார்த்து பரவாயில்லன்ற அளவுக்கு உங்களை சொல்லுவாங்க. இப்பயும் நீங்கள் தான் நிதானமாக தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது. இப்பயும் அவசரப்படக்கூடாது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிற ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். அவசரப்படுவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் கிடைக்கணும், இல்லை டக்கு டக்குன்னு செய்யணும்னு. இதனாலேயே நிறைய சந்திச்சிருப்பாங்க கஷ்டத்தை. ஒரு செயல் செய்யும் பொழுது நிதானத்தோடு செய்யணும், அவசரப்படக்கூடாது. அது ஏதாவது ஒரு முறை சரியா இருக்கலாம், ஒரு முறை தவறாயிடுச்சுன்னா பிரச்சனை. அதனால் நிதானமாக செய்யணும். அதே போல் சட்டுன்னு கோவம் வரும் இவங்களுக்கு. கோவமே வராது, வந்தால் தட்டுன்னு கோவம் வரும், அப்படியே செமையாக கோச்சுக்குவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையான குணத்தில் தான் இருக்குது. அது ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களோட நேச்சர் அது, அவ்வளோதான். சூரிய பகவானால் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குதுங்க. வாழ்க்கையில் பெரிய தகுதியான இடத்துக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். ரத்த உறவுகள் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. தந்தை வழி உறவுகளும் சப்போர்ட்டு, குலதெய்வமும் சப்போர்ட்டு, நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சப்போர்ட். துர்க்கை வழிபாடு இன்னும் உங்களுக்கு சிறப்புங்க. துர்க்கை வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு தினங்களில் ராகு காலத்தில் தீபம் ஏற்றி பாருங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் உறுதியாக உணர்வீங்க. தைரியம் கிடைக்கும். கொஞ்சம் கூட கவலையாக பட மாட்டீங்க, தைரியமாக ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கிறதுங்க. சூரியனால் உங்களுக்கு நல்ல பலன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் சரியில்லைங்க, சாதகமான சூழ்நிலையே இல்லை, கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. இப்போ நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, அதனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் எதாவது மூவ் பண்ணாதான் பிரச்சனை. எதுவுமே மூவ் பண்ணாதீங்க. இடம் வாங்குறது, இடம் விற்கிறது, ரத்த சொந்தங்கிட்ட பேசுறது, சண்டை போடுறது, அதெல்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க. இப்போ அமைதியாக போயிடுங்க.
கொஞ்ச நாள் விட்டுருங்க, காலத்தை மட்டும் அப்படியே நகர்த்திக்கிட்டே இருங்க. அந்த காலம் மாறின பிறகு நீங்கள் எதுனாலையும் பண்ணலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏற்கனவே நான் ஆரம்பிச்சிட்டேங்க இந்த வேலையெல்லாம் போயிட்டு இருக்குன்னா அது பாட்டு அது போகும். அப்போ புதுசாக ஆரம்பிக்கும் பொழுது தான் அந்த கிரக நிலவரம் எப்படி இருக்கோ அது கடைசி வரைக்கும் இருக்கும். ஏற்கனவே ஆரம்பித்து போயிட்டு இருந்தீங்கன்னா அது பாட்டு போகும். அப்படியே கொஞ்சம் பிரச்சனைனாலும் அது உங்களால் பெரிய விஷயத்துக்காக வராது, சின்னதாக அப்படியே இருக்கும், அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருக்குது, பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. சுக்கிரன் பரவாயில்லைங்க, உங்களுக்கு நல்ல அம்சத்தை கொடுக்குறாரு, பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்குறாரு, சொந்தங்களையும் கொடுக்குறாரு, சொந்த பந்தத்தையும் கொடுக்குறாரு. உங்களுக்கு நீங்கள் இப்படியெல்லாம் இருங்க, சொந்த பந்தத்தோடு இருங்க. இதனால் வரைக்கும் பிரித்து வச்சுருந்தாங்க உங்களை, இப்போ உங்களோட அருமை தெரிஞ்சு வராங்கன்ட்டு பார்த்துக்கோங்க. இப்பையும் நிதானமாக தான் இருக்கணும். சொந்த பந்த உறவுகள்கிட்ட எப்பயுமே ஜாக்கிரதையாக இருந்துட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க கசந்துக்கிட்டா திருப்பி அவங்க முகத்தில் முழிக்கிறது கூட ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா நடுநிலையாக போயிடணும், அப்படியே ஸ்மூத்தாக போயிடணும். ஏன்னா என்னைக்கு வேணாலும் நம்ம பார்க்காமலாம் இருக்க முடியாது. பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது கசந்துக்க கூடாது. அதுக்கு தான் சொல்கிறேன். சுக்கிரனால் உங்களுக்கு பொருளாதார வரவு இருக்குது, அது செலவு இல்லாத வரவாக இருக்குது, வேற எந்த விரையும் இல்லை. நீங்கள் ஏதாவது செலவு பண்ணாதான் உண்டு. பார்த்து நிதானமாக பார்த்துக்கோங்க, சரியான அமைப்பில் இருக்குது. சந்திரன் நல்லா இருக்காருங்க, ஆனால் மனசுக்குள்ளே சின்ன குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நல்லாவும் இருக்காரு, குழப்பத்தையும் கொடுக்குறாரு. பழைய நினைப்புகளை தூண்டி விடுவார். எப்பயோ எங்கேயோ நடந்ததெல்லாம் தேவையில்லாத வம்பெல்லாம் வரும் மனசுக்குள்ள. அப்பதான் அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க, திட்டினாங்க, பேசினாங்க, எடுத்துகிட்டு ஓடினாங்க, வந்தாங்க, எல்லாம் அது அது வந்து அந்த குப்பைகளை திருப்பி திருப்பி கிளறுவது போல் உங்கள் மனசு வந்து எப்போ பார்த்தாலும் அந்த பழைய நினப்பை கிளறி கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுரும். இதுக்கு நீங்கள் இடமே கொடுக்காதீங்க, புதுசை மட்டும் நினைங்க. எப்பயுமே அப்டேட்டில் இருங்க. தேவையில்லாத எதுக்கு பழசை நினச்சிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சனியை போல் கொடுப்பார் யாரும் இல்லைன்றது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண போகிறீங்க. சனி பகவான் எல்லாருக்கும் அள்ளி கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு பங்கு அதிகமாக தான் கொடுக்குறாரு. ஏன்னா கஷ்டமாக அப்படி தான் கொடுத்தாரு உங்களுக்கு. எல்லார விடையும் ஒரு பங்கு உங்களுக்கு ஜாஸ்தியாக தான் கஷ்டம் கொடுப்பார். அதே போல் நல்லது செய்தாலும் மற்றவர்களை விட ஒரு பங்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும். இதனால் பொறாமப்படுறவங்களாம் பட்டுட்டு போட்டோம், அது ஒன்றுமே பண்ண முடியாது. இது இயற்கை. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குது. மற்றவங்க நினைப்பாங்க அவங்க போனாங்க, நம்ம போனோம் ஒன்றுமே இல்லை, இப்போ அவங்க போகிறாங்க எல்லாமே ஸ்பெஷலாக வாங்கிட்டு வராங்க. அது அவங்களோட நல்ல எண்ணத்திற்கும் நல்ல செயலுக்கும் நடக்கக்கூடிய அதுதான் உங்களுக்கு நடந்துட்டுருக்கு, உங்களோட குணத்துக்கு. ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரும் வாழணும், எல்லாரும் சாப்பிட்ணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தான். இது நாள் வரைக்கும் தனியாக நீங்கள் ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்ருக்க மாட்டீங்க, எல்லாருக்கும் கிடைக்கணும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, யாருன்னு தெரியாதவங்களா இருந்தாலும் பசின்னு வந்து அவங்களுக்கு சாப்பாடு போடுற ஆள் நீங்கள் தான். அதனால தான் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவன் நினச்சிட்ருக்கார்.
எல்லாம் சரியாயிடும். சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறார். வாழ்க்கையில் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். எது வேணாலும் நடக்கட்டும், எப்படி வேணாலும் போகட்டும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிங்க. ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. ஈஸ்வரன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிரதோஷத்தன்னைக்கு நந்தியை வழிபாடு செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பெரிய பெரிய நல்ல மாற்றம் ஏற்படும். நந்தி பகவானுக்கு பச்சரிசி வெல்லம் வாங்கிட்டு போய் வைங்க. ஊற வச்சு பச்சரிசி, புது பச்சரிசியை கழுவிட்டு ஊற வச்சு வெல்லம் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டு பிரதோஷத்தன்னைக்கு வைங்க, நந்தி பகவானுக்கு வைங்க. பிரச்சனை மட்டும் எப்படி தீருதுன்னு மட்டும் பாருங்க. இதையெல்லாம் சிறப்பான பலன்கள். அதே போல் பிரதோஷத்தன்று பச்சரிசி மாவை எடுத்துட்டு போய் கொடுங்க சிவனுக்கு அபிஷேகத்துக்கு. சிவன் அபிஷேகத்துக்கு பச்சரிசி மாவு அரைச்சி பவுடராக கூட கடையில் கிடைக்கிது. ஏதோ உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுங்க. அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது அதை கொடுத்தீங்கன்னா அவ்வளோ பலன். தோஷமே இருக்காதான். தோஷம் எந்த விதத்துலையும் தோஷம் இருக்காது, நீங்கிடும். இதெல்லாம் பெரியவங்க அந்த காலத்திலே சொல்லி வச்சது, நடுவில் மறந்தாச்சு. இப்போ நம்ம திருப்பி ஞாபகப்படுத்திட்டு வரோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு அம்சமாக இருக்குதுங்க. ராகுவாலையும் கேதுவாலையும் பெரிய பிரச்சனை கிடையாது. பொருளாதார வரவு, தைரியம், மன மகிழ்ச்சி, எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்ற தெளிவு எல்லாத்தையும் கேது பகவான் கொடுக்குறாருங்க. ராகு பகவானும் அதே தான் சிறப்பான பலனாக கொடுக்குறார். எதிரிகளை அழிக்கிறார். எதிரியே இல்லாமல் பண்ண போகிறார் உங்களுக்கு. இதனால் வரைக்கும் எவ்வளோ பேர் உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணி தொல்லை பண்ணி கஷ்டப்படுத்தி பார்த்துருப்பாங்க. இப்போ அவங்களாம் எங்கே போகிறாங்கன்னே தெரியாது. சிறிது காலத்தில் காணாமல் போயிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்த்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். நான் அன்னைக்கு சொன்னாங்களே அதான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தோணும். சிறிது சிறிதாக எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது. உங்களை தொல்லையே பண்ண மாட்டாங்க, விட்டுட்டு ஃப்ரீ ஆகிடுவாங்க. இதெல்லாம் ராகு கேதுவால் நடக்குதுங்க. அதே போல் அரசாங்க உதவி வேணும், எனக்கு இது அரசாங்கத்துலேருந்து கிடைக்கணும்னு நீங்கள் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் அப்ளை பண்ணலாம். அரசாங்க வேலைக்கே செல்லணும்னாலும் இப்போ அப்ளை பண்ணலாம். இந்த கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் பண்ணிங்கன்னா, நீங்கள் எழுதுனீங்கன்னா போதும், நிச்சயமாக வேலை கிடைச்சும். இது எல்லாமே மிதுன ராசிக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும். எந்த செயலுமே எளிமையாக தான் இருக்குது. அதை நீங்கள் கிரிட்டிக்கலாக ஆக்காமல் அழகாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா சூப்பருங்க. கவலையே பட தேவையில்ல. வருங்காலம் எல்லாம் உங்கள் காலமாக இருக்குது. பயன்படுத்தும் விதத்தை சரியாக பயன்படுத்தி பாருங்க. யாருக்கு தலை குனிஞ்சு நடக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு தலை நிமிர்ந்தே நடக்கலாம். தாழ்வு மனப்பான்மை என்றைக்கும் வரக்கூடாது. பின்னோக்கி பார்க்கவே கூடாது. எதையாவது நீங்கள் மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கவே கூடாது. இது எல்லாத்தையும் செய்யாமல் இருந்தால் போதும். இறைவனோட அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. இறைவன் அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குதுங்க.